ஆதிசங்கரரின் வரலாறு அடுத்த பாகம் தொடர்கிறது. கயிலையில் உமையாளுடன் வீற்றிருக்கும் சிவபெருமானைக் கண்டு களிகொண்டு வணங்கினார் ஸ்ரீ சங்கரர். சிவபெருமானின் அடியிலிருந்து முடிவரை வர்ணித்து பாடினார். அதில் திருப்தி உண்டாகாமல் மீண்டும் முடியிலிருந்து அடிவரை வர்ணனை செய்து இன்னொரு துதியும் செய்தார். இவைதான் சிவபாதாதி கேசாந்த ஸ்தோத்திரம் எனவும் சிவகேசாதி பாதாந்த ஸ்தோத்திரம் எனவும் வழங்கப்படுகின்றன. சிவபெருமான் தனது அவதாரமான சங்கரர் செய்து வரும் அரும் பணியை பாராட்டினார். பஞ்சலிங்கங்கள் என்ற 5 ஸ்படிக லிங்கங்களை சங்கரருக்கு வழங்கினார். சிவபெருமானுக்கு அருகே இருந்த சக்தியை துதிப்பதற்கு முடியாமல் ஸ்ரீ சங்கரர் பிரமித்து நின்றார். உடனே பரமசிவன் தானே அம்பிகைக்கு துதித்து செய்திருந்த சௌந்தரிய லகரி என்ற நூல் சுவடியையும் சங்கரருக்கு வழங்கினார். இவைகளை பெற்று மிகுந்த பூரிப்போடு சங்கரர் கைலையிலிருந்து வெளிவந்தார். காவலில் இருந்த நந்தி தேவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கி பாதி ஸ்லோகங்களை அவருக்கு கொடுத்து விட்டார். சௌந்தரிய லகரியின் முதல் 41 ஸ்லோகங்கள் மட்டும் சங்கரர் கையில் தங்கின. மீதமுள்ள 59 ஸ்லோகங்கள் கொண்ட சுவடிகளை நந்திதேவர் பெற்றுக்கொண்டார். கைலையை விட்டு வெளியே வந்த நம் ஆச்சாரியாருக்கு இப்போது அம்பிகையை குறித்த பிரமிப்பு நீங்கிவிட்டது. அவளது அருளால் அவரே புதிதாக 59 அற்புதமான ஸ்லோகங்களை இயற்றி நூலை பூர்த்தி செய்துவிட்டார். ஆச்சாரியாரின் பல துதிகளுக்குள் இலக்கிய சுவையில் சிகரமாக விளங்குவது சௌந்தரிய லகரியே. அதை பாராயணம் செய்வதால் பலவிதமான இகபர நலன்களும் கைகூடும். கைலாசத்திலிருந்து திரும்பிய ஸ்ரீ சங்கரர் நேபாள ராஜ்யத்தை சென்றடைந்தார். அங்கு வெகு சிறப்பான ராஜ மரியாதையை பெற்றார். பசுபதிநாதர் என்ற 5 முகம் கொண்ட லிங்கம் நேபாளத்தின் சிறப்புகளுக்கெல்லாம் சிறப்பாக உள்ளது. லிங்கத்தின் 4 புறங்களில் திசைக்கொன்றாக ஒவ்வொரு முகம் லிங்கத்தின் உச்சியில் அம்பிகையின் வடிவான ஸ்ரீசக்கரம் எழுதி பூஜிப்பது முகத்துக்குச் சமானம். மகாவிஷ்ணு பூஜைக்குரிய சால கிராமம் நேபாளத்தில் உள்ள கண்டகி நதியிலே கிடைக்கின்றது. சிவபெருமான் உகந்து அணியும் ருத்ராட்சமும் அங்குதான் நிறைய காய்க்கின்றது. பசுபதிநாதர் கோவில் முழுவதையும் சிவராத்திரியன்று ருத்ராட்சங்களால் அலங்கரித்து மிகவும் விசேஷமாக பூஜை செய்வார்கள். இத்தனை சிறப்புகள் பொருந்திய பசுபதிநாதர் ஆலயத்திற்கு ஸ்ரீ சங்கரர் விஜயம் செய்து சுவாமி தரிசனம் செய்து பேரின்பம் பெற்றார். அங்குள்ள ஆலய வழிபாட்டு முறைகளையும் ஒழுங்குபடுத்தி தந்தார். அம்பிகைக்கு விசேஷமான 51 சக்தி பீடங்களில் குகையேஸ்வரி என்பது பசுபதிநாத்தில் இருக்கின்றது. அங்கும் சங்கரர் தரிசனம் செய்து மகிழ்ந்தார்.
நேபாளத்தில் உள்ள நீலகண்ட கஷேத்திரத்தில் தாம் சிவபெருமானிடமிருந்து பெற்று வந்த 5 லிங்கங்களுள் ஒன்றான வரலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார் ஸ்ரீ சங்கரர். பசுபதிநாத்திலிருந்து புறப்பட்ட சங்கரர் கேதாரிநாதம் என்ற மகா கஷேத்திரத்தை அடைந்தார். இமாலயத்தில் உள்ள இந்த சிவஸ்தலம் திருமாலுக்குரிய பத்ரிநாத்தோடு எப்போதும் சேர்ந்தே பேசப்படும் பெருமை வாய்ந்தது. பரமசிவனிடமிருந்து தான் பெற்ற 5 பளிங்கு லிங்கங்களுள் ஒன்றான முக்தி லிங்கத்தை கேதாரிநாத்தில் ஸ்ரீ சங்கரர் பிரதிஷ்டை செய்தார். பாரத தேசத்தின் 4 திசைகளிலுமாக மொத்தம் 12 ஜோதிர்லிங்கங்கள் உண்டு. இவற்றில் ஒன்று கேதார்நாத்தில் உள்ளது. ஸ்ரீ சங்கரர் இயற்றிய துவாதச ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரத்தில் கேதாரிநாதனை குறிப்பிட்டு மந்தனம் தெரிவித்திருக்கின்றார். இவ்விதமாக பல ஸ்தலங்களுக்கு விஜயம் செய்து பின்னர் கங்கா நதி பாயும் சமவெளியை அடைந்தார். அங்கு தம் சிஷ்யர்களுக்கு பாடம் நடத்தினார். அவர்களுக்கு உபதேசத்தின் மூலம் பல அரிய தத்துவங்களை விளக்கினார். பிற மதவாதிகளுடன் வாதம் செய்து அவர்களை வென்று வேதாந்த கருத்துக்களை வேரூன்றச் செய்தார் நம் ஆச்சாரியார். பாரத தேசமெங்கும் சுற்றி அத்வைதத்தை பரப்பிய ஸ்ரீ சங்கரர் வடகோடியிலிருந்து தெற்கே வந்து சிதம்பரத்தை அடைந்தார். அங்கே பஞ்சலிங்கங்களில் ஒன்றான மோட்சலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். பிறகு தமது உலக வாழ்வை நிறைவு செய்ய திரு உள்ளம் கொண்டு 7 மோட்சஸ்தலங்களில் ஒன்றாக விளங்கும் காஞ்சியம்பதிக்கு விரைந்தார். காஞ்சி எல்லையிலேயே மன்னன் ராஜசேனன் ஆச்சாரியாரை பணிந்து வரவேற்றான். விஸ்வேஸ்வரர் ஆலயத்தில் தங்கினார் நமது ஆச்சாரியார். பராசக்தியான காமாட்சியின் அருள் பொங்கும் நகரம் அது என கண்டார் ஸ்ரீ சங்கரர். அவளது இருப்பிடமான ஸ்ரீ சக்கரத்தைப் போலவே அந்த நகரத்தை மாற்றி அமைத்தால் அங்கு அம்பிகையின் அருட்பொழிவு மிக அதிகமாகும் என கண்டார் ஆச்சாரியார். ஆச்சாரியாரின் கட்டளைப்படி மன்னன் நகர சாலைகளை ஸ்ரீ சக்கர வடிவில் மாற்றி அமைத்தான். அதன் மத்தியில் ஸ்ரீ அம்பிகை எழுந்தருளும் இடமாக அமைத்து அங்கு ஸ்ரீ காமாட்சி amman ஆலயத்தை அமைத்தார். அக்காலத்தில் கலிகால மக்களால் தாங்க முடியாத அளவுக்கு ஸ்ரீ காமாட்சியின் சக்தி உக்கிரமாக வெளிப்பட்டு வந்தது. அவளை அணுகவே அனைவரும் அஞ்சினர். ஆனால் ஆச்சாரியாரோ அன்பு தாயிடம் செல்லும் மகனாக ஆனந்தத்துடன் காமாட்சியை அடைந்தார். காமாட்சி amman முன் ஸ்ரீ சக்கரம் வரைந்து அதில் அவளது அதிகப்படியான சக்தியெல்லாம் இழுத்து அடைத்து விட்டார். இதன்பின் ஸ்ரீ காமாட்சியின் உக்கிரம் நீங்கி அவள் கருணையின் எல்லையில் உள்ள பேரழகு மூர்த்தியாக ஆகிவிட்டாள். இன்றும் ஸ்ரீ காஞ்சி காமாட்சியின் அருட்பொழிவை பக்தர்கள் அனுபவித்து மகிழலாம்.
காமாட்சியின் மீது எல்லையற்ற பக்தி கொண்ட ஆச்சாரியார் அவர் வாழும் ஆலயத்தில் காமகோடி பீடம் என்ற மகத்தான சக்தி பீடம் உண்டு. காஞ்சிபுரத்தில் தமக்கென மையமான மடத்தை ஏற்படுத்தி கொண்ட ஸ்ரீ சங்கரர் அந்த இடத்திற்கு காமாட்சி அம்மனின் பீடத்தின் பெயரான காமகோடி பீடம் என்பதையே தமது மடத்திற்கும் வைத்துக் கொண்டார். பஞ்சலிங்கங்களில் எஞ்சிய யோகலிங்கத்தை தனது பீடத்தின் பூஜைக்கென வைத்துக் கொண்டார். இன்றும் ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பூஜை செய்யும் சந்திர மௌலீஸ்வர ஸ்படிகலிங்கமே இந்த யோகலிங்கமாகும். ஸ்ரீ காஞ்சி மடத்தில் ஜெகத்குரு ஸ்ரீ சங்கர பகவத் பாதர்கள் ஞான ஆட்சி நடத்தி காமாட்சியை வழிபட்டு வாழ்ந்து வந்தார்கள். வேத மதங்களில் பல தெய்வங்களை வழிபடுகின்றோம். ஆனால் இவை முற்றிலும் வேறு வேறானவை அல்ல. ஒரே பரமாத்மாதான் இப்படி பல தெய்வங்களாகி இருக்கின்றன. எனவே தெய்வங்களுள் ஒன்று உயர்ந்தது, இன்னொன்று தாழ்ந்தது என்று ஏற்றத்தாழ்வு பேசுவது அறிவின்மையாகும். ஸ்ரீ சங்கரர் இவ்விதம் தங்களுடைய தெய்வத்தை உயர்த்தி பேசுபவர்களையெல்லாம் வாதத்தில் வென்று எல்லா தெய்வங்களும் ஒன்றே என்பதை நிலைநாட்டினார். இருந்தாலும் ஒவ்வொருவரும் தங்கள் மனப்பான்மைக்கு ஏற்றபடி ஒரு தெய்வத்திடம் விசேஷமாக பக்தி செலுத்துவதை அவர் ஒப்புக்கொண்டார். இது இஷ்ட தெய்வ வழிபாடு எனப்படும். இவ்வாறு இஷ்ட தெய்வத்தை வழிபடுவதால் மற்ற தெய்வங்களை தாழ்வாக எண்ணிவிடக்கூடாது என்பதற்காகவே பஞ்சாயதன பூஜை என்பதற்கு புத்துயிர் தந்தார் நம் ஆச்சாரியார். இதன்படி ஒவ்வொருவரும் Shivan, அம்பிகை, திருமால், vinayagar, சூரியன் ஆகிய ஐவரையும் ஒரே பரம்பொருளின் வடிவங்களாக கொண்டு பூஜிக்க வேண்டும். இந்த ஐந்தில் ஒன்றை இஷ்ட தெய்வமாக மத்தியில் வைத்து மற்ற நான்கை அதை சுற்றி வைத்து பூஜிக்க வேண்டும். மேற்படி 5 தெய்வங்களோடு Murugan ஐயும் சேர்த்தால் ஆறாகிறது. இந்த தெய்வங்கள் ஒவ்வொன்றையும் முக்கியமாக கருதி 6 வழிபாட்டு முறைகள் உண்டு. இவை ஷண்மபதம் எனப்படும். அவரவரும் பிற தெய்வ நிந்தனை இல்லாமல் தம் இஷ்ட தெய்வத்தை வழிபட உதவி புரிய வேண்டும் என கருணை கொண்டார் ஸ்ரீ சங்கரர். எனவே தாம் காஞ்சியில் இருந்தபோது 6 சீடர்களை நாட்டின் எல்லா பகுதிகளுக்கும் அனுப்பி ஷண்ம பதங்களில் ஒவ்வொன்றையும் வேத வழிபடி நிலைநிறுத்தி வரச் செய்தார். அவர்களும் தமது பணியை வெற்றிகரமாக சாதித்துவிட்டு ஆச்சாரியாரிடம் திரும்பினார்கள். இதனால் ஸ்ரீ சங்கரர் சண்மபதாச்சாரியார் என்று புகழ் பெற்றார். இறுதியாக ஒரு முறை பண்டிதர்கள் அனைவரையும் வென்று அத்வைதத்தை நிலைநாட்டிவிட்டு உடலை நீத்துவிட வேண்டும் என முடிவு செய்தார் ஸ்ரீ சங்கரர்.
இதன் பொருட்டு ஸ்ரீ காஞ்சியிலேயே சர்வ ஞான பீடம் அமைத்தார். காஞ்சியில் பிற மதத்தினர் இருந்தனர் மற்றும் பாரதத்தின் பல பகுதிகளில் இருந்தும் பல மகா பண்டிதர்கள் நம் ஆச்சாரியாருடன் வாதிட வந்தனர். அவ்வாறு வந்திருந்த பலரில் 7 வயது சிறுவன் ஒருவன் இருந்தான். அவன் தொடர்ந்து 3 நாட்கள் ஆச்சாரியாருடன் வாதிட்டான். அவனது கேள்விகளுக்கும் விடையளித்து இறுதியில் ஆச்சாரியாரே வெற்றி பெற்றார். அந்த சிறுவனின் அறிவு திறமையை வியந்து பாராட்டிய ஸ்ரீ சங்கரர் அவனுக்கு சர்வாக்யாத்ம முனி என்று திருநாமம் சூட்டி துறவியாக்கினார். அது மட்டுமல்லாமல் தனது பீடத்தின் முதல் சிஷ்யனாக நியமித்துக் கொண்டார். அனைவரையும் அத்வைதத்தால் வென்று அப்பீடத்தில் அறிவு சக்கரவர்த்தியாக ஆரோகணித்தார் ஸ்ரீ சங்கரர். அப்போது நாடாளும் சக்கரவர்த்திகளும் அவருக்கு சாமரம் வீசினர். பண்டித ரத்தினங்கள், துறவிகள், வேதாந்தர்கள் அனைவருமே அப்போது அவருக்கு அடிபணிந்தனர். ஜெய ஜெய சங்கரா என்று போற்றி புகழ்ந்து பணிந்தனர். வேத வாழ்வை மீண்டும் ஆழமாக வேரூன்றச் செய்துவிட்டார் நமது சங்கர பகவத் பாதர். அத்வைத ஞான வழியே பரம சத்தியமான தத்துவம் என்பதை உலகம் ஒப்புக்கொள்ளச் செய்துவிட்டார். பிற மதங்கள் 72ஐயும் இருந்த இடம் தெரியாமல் விரட்டிவிட்டார். எதற்காக இவர் அவதரித்தாரோ அந்த பணி முடிந்தது. இப்போது அவருக்கு வயது 32 தான். 32 கோடி மக்கள் ஒன்று சேர்ந்து 32 யுகத்தில் செய்ய முடியாத சாதனையை அவர் தனி ஒருவராக இருந்து 32 ஆண்டுகளில் சாதித்து விட்டார். ஆனால் நான் சாதித்தேன் என்ற அகங்காரம் அவருக்கு எல்லளவும் இல்லை. பராசக்தியான காமாட்சியின் அருள் தனக்கு கிடைத்ததாலேயே இவ்வளவும் செய்ய முடிந்தது என்று கருதினார். காரியம் முடிந்துவிட்டது. காரியமற்ற பிரம்மத்தில் இரண்டர கலந்து அத்வைதமாகிவிட ஆர்வம் கொண்டார். பிரம்மத்தின் சக்தியான காமாட்சியிடம் சென்றார். திரிபுர சுந்தரி வேத பாதஸ்வதம் என்ற பாடலால் அவளை துதித்து பாடினார். துதி முடியும் போது துதிக்கத்தக்க அவரது பெருவாழ்வும் முடிந்தது. பராசக்தியோடு இரண்டர கலந்து விட்டார் நம் பரமாச்சாரியார் ஸ்ரீ சங்கரர். இன்றும் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி amman ஆலயத்தில் விக்கிரக வடிவில் வாழ்கின்றார் நமது ஆச்சாரியார் சங்கரர். அவருடைய சமாதி காமாட்சி amman கோவில் சன்னதிக்கு பின்புறத்தில் விளங்கிக் கொண்டுள்ளது. அதோடு அவர் பூஜித்த அதே திரிபுர சுந்தரி சந்திரமௌலீஸ்வரரை இன்றும் பூஜிக்கும் காஞ்சி பெரியவர்களாகவும் புது பெரியவர்களாகவும் தம் அருளை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார் நமது சங்கர பகவத் பாதர் என்கின்ற ஆதிசங்கரர்.
ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா. ஆதிசங்கரர் வரலாறு முடிவுற்றது. நமது ஆதிசங்கரர் வரலாற்று தொகுப்பில் இந்த அடியேன் ஏதேனும் உச்சரிப்பு பிழை செய்திருந்தால் மன்னித்தருள வேண்டுகிறேன். எனக்கு மிகவும் பிடித்த, நாம் எல்லோருக்கும் பிடித்த ஆதிசங்கரர் வரலாற்றை தொகுத்து வழங்கியதில் எனக்கு மிகவும் பேருதவியாக இருந்த ஆதிசங்கரர் வரலாறு என்ற புத்தகத்தை எழுதிய ஆசிரியருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை தொகுத்து வழங்கியதில் மிகவும் பேரானந்தம் அடைகின்றேன். நன்றி, வணக்கம். எனது அடுத்த கதை தொகுப்பு ராமாயணம். அனைவரும் பாருங்கள், பகிருங்கள், எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களது மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி.